எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சோமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 15/9/2025. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 நிமிடம் முதல் 5:45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 நிமிடம் முதல் 2:45 நிமிடம் வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் காலை 11:55 வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் சித்தி நாம யோகம் காலை 9:34 வரை, பின்பு வியாதிபாதம் நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் மாலை 5:29 வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம் காலை 11:55 வரை, பின்பு அனுச நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ சுக்கிரன் வந்து கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு வந்துட்டாங்க. இந்த ஆவணி மாதமே பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாம யோகத்தை தான் வச்சு சொல்லிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்பில், ஓகேங்களா? இந்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வேலை செய்யும். ஏன்னா அந்த கலர் தான் உங்களை வந்து டியூனப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதான் எனக்கு WhatsAppல் தெரியப்படுத்துறீங்க. அந்த கலர் கரெக்டாக வந்து அவயோகி கலர் தான் வந்து எல்லோரும் பயன்படுத்துவாங்க. நானும் சிறு வயதில் அப்படி தான் இருந்தேன். எப்போ நம்ம ஜோதிடத்துறையில் வந்து இதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றின பிறகு எனக்கு லைஃப்பில் வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து கிடச்சிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து துருவம் நாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் ஓகேங்களா, அவங்களுக்கு யோகியாக வரக்கூடியது கேது பகவான், அவயோகியாக வரக்கூடியது ராகு பகவான். துருவம் நட்சத்திரம், துருவம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க.
ஸோ துருவம் நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்க அவயோகி வந்து ராகு. ராகுனாவே வந்து ப்ளூ நிறம், ஓகேங்களா? நீல நிறம் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அல்லது அது வந்து பிடிக்கும் அந்த கலர், ஓகேங்களா? ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் அதை வந்து டக்குன்னு பார்க்கும். அல்லது ஃபோன் கவர் பின்னாடி வச்சுருக்கிறது கூட அந்த இதை தான் இருக்கும். பேனா இது மாதிரி எக்ஸட்ரா எதில் இருந்தாலும் அந்த கலர் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் இவங்க வெளியில் வந்துட்டாவே ரொம்ப அதிர்ஷ்டம் தான், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா யோகியாக வரக்கூடியது கேது பகவான், அது வந்து சாம்பல் நிறம், ஆஸ் சிமிட் கலர்னு சொல்லுவோம். அதை பயன்படுத்தினாலும் இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்கும் அதிகமாக. ப்ளூ நிறத்தை வந்து தவிர்த்துட்டு மீது எந்த கலர் பயன்படுத்தினாலும் அதிர்ஷ்டம். யோகி வரக்கூடிய கலர் எடுத்துட்டாங்கனாவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம், லாபம் எல்லாம் உண்டு. சரி, இப்போ இந்த திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது இந்த துருவம் நாம யோகத்தில் ஒரு பையனோ பெண்ணோ பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வரன் சேர்க்கக்கூடாத யோகம் அப்படின்னு எடுத்திங்கன்னா துருதி நாம யோகம், வியாதிபாத நாம யோகம், மகேந்திரம் நாம யோகம், இந்த 3 நாம யோகமும் அவங்களுக்கு பொருத்தம் கிடையாது. நல்லா கேட்டுங்க. துருவம் நாம யோகத்தில் பிறந்திருக்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு சேர்க்கக்கூடாத நாம யோகம் துருதி நாம யோகம், வியாதிபாத நாம யோகம், மகேந்திர நாமயோகம். இது வந்து ஒத்து வராது. ஏன்னா அவங்களுக்கு அவயோகியாக வரக்கூடிய ராகு பகவான் இந்த 3 பேர்த்துக்கும் யோகியாக வருவாங்க. ஒருத்தங்களுக்கு வந்து நன்மை செய்கிறவர் அடுத்தவங்களுக்கு வந்து தீமை செய்கிறவராங்க மாறனால அதை வந்து சேர்க்கக்கூடாது. கருத்து வேறுபாடு வந்து வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்களேன், இந்த நம்ம ராஜநிலையோட ராசி பலன் வந்து இந்த மாதிரி மார்க்கர் மட்டும் ஒன்று வாங்கிக்கிங்க. 25 ரூபா தான் செலவாக போகுது. இதை வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து பயன்படுத்தி எழுதுங்க. உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து இங்கே எழுதிட்டு வாங்க. தினைக்கும் எழுத விடாது. ஆனால் தொடர்ந்து 21 நாள் செஞ்சிட்டாவே அதிர்ஷ்டம்தான். இந்த டைமிங்னு இருக்குது. காலையில் 6, 2, 6, 6, 6:22, 6:33, 6:42 வந்து எழுதலாம். அதை விட்டால் 8:02, 8:06, 8:08, 8:33, 8:42 எழுதுங்க. 8:22 எழுதலாம். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 79. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 99. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80.
மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. இது காமனான ராசி பலன் தான். உங்கள் ஜாதத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் கரெக்டாக இருக்கானாலும் கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.